தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் கூறும் பல வகை மனிதர்கள் என்ற தலைப்பிலே ஒரு சில மனிதர்களை நாம் கண்டு வருகிறோம். அதில் இன்றைக்கு நபியுனா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பனு இஸ்ரவேலர்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டு தௌராத் வேதத்தை ஏறத்தாழ நாலாயிரம் பேர்களுக்கு கற்றுக் கொடுத்த நபி. மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஹாலா, சிறிய தாய் பஸாயித் இப்னு இம்ரான் இவர்களை திருமணம் முடித்தவர்கள். ஹாலா வீட்டுக்கார் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை வளர்க்கிற பொறுப்பை எடுத்துக்கொண்டவர்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை வளர்க்கிற போது மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிற இடத்திலே போய் பார்த்தால் அந்த காலத்திலே இல்லாத பழங்கள் எல்லாம் இருக்கும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே இது எப்படி வந்தது என்று கேட்பார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள், மின் ஐந்தில்லா, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அல்லாஹ் கொடுத்தான். இப்ப ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள், ரப்பே எழுபத்தி ஏழு வயது, அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், ரப்பே எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மெஹராபிலே இருக்கிற போது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்திற்கு குழந்தை பாக்கியம் உண்டு என்ற பஷாரத்தை சொல்லுவான். அவர்கள் பெற்றெடுத்த குழந்தை தான் நபியுனா யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இந்த பனு இஸ்ரவேலர்கள் அவர்களை கொலை செய்ய துரத்துகிறார்கள். அவர்கள் ஒரு மரத்திடத்திலே உதவி தேடினார்கள். அந்த மதம் மரம் அவர்களை மூடிக்கொண்டது. ஆனால் அந்த சைத்தான் அதனுடைய அவர்களுடைய தலப்பாகையை மரத்துக்கு வெளியிலே தெரிய செய்தான். பனு இஸ்ரவேலர்கள் மரத்தை இரண்டாக அறுத்தார்கள். அதிலே இவர்களும் ஷஹீதானார்கள் என்பது வரலாறு. இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுப்பேற்றதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆல இம்ரானிலே சொல்லுவான், வ கஃபலஹா ஜக்கரியா அல் மெஹராப் வஜதஹா வஜத இந்தஹா ரிஸ்கா. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் பொறுப்பேற்ற போது மரியம் அலைஹிஸ்ஸலாத்திடத்திலே ரிசுக்கை பெற்றுக் கொண்டார்கள். காலயா மரியம் அன்னாலக்கி ஹாதா, இது எங்கிருந்து கிடைத்தது என்று கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து என்று சொன்னார்கள். இதையெல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறார். இரண்டாவதாக ஜுலைஹா அலைஹிஸ்ஸலாத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ஜுலைஹா யார்? மிஸ்ர் நாட்டு மன்னன் அசீஸினுடைய மனைவிதான் ஜுலைஹா.
யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை விலை கொடுத்து வாங்குவார்கள். ஆனால் அந்த அசீஸ் இன்னீனாக ஆண்மையற்றவராக இருந்த காரணத்தினால் இவர்களின் மீது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் மீது ஆசை கொண்டார்கள். குர்ஆன் நெடுகலும் அழகாக பேசும். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அந்த பெண்ணின் ஆசைக்கு இணங்கவில்லை. மாதல்லா என்று ஓடுகிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏழு கதவுகள் மூடப்பட்டது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திறந்தான். அங்கே அசீஸ் நிற்கிறார். இந்த பெண்மணி சுலைஹா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை என்னை இவர்தான் தவறுக்கு அழைத்தார் என்று சொல்ல சிறைச்சாலைக்கு சென்றார்கள். நீண்ட வரலாறு நாம் எல்லாம் அறிந்தது. ஒரு தொட்டில் குழந்தை பேசும். இவரினுடைய ஆடையின் முன்பகுதி கிழிந்திருந்தால் தவறு இவரின் மீது, ஆடையினுடைய பின்பகுதி கிழிந்திருந்தால் தவறு அந்த பெண்ணின் மீது என்று. ஆடையின் பின்பகுதி தான் கிழிந்தது, தவறு சுலேகாவின் மீதுதான் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டார்கள். இந்த அசீஸ் இறந்ததற்கு பிறகு சுலேகாவின் மீது தவறு இருக்கிறது என்பதை உணர்ந்து அன்பிற்குரியவர்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு விடுதலையும் வழங்கி பெரும் ஒரு சனா என்று சொல்லுவார்கள், பஞ்சம் வந்தது. அதிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஆலோசனையை கேட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திற்கே அரியணை கொடுத்தார்கள். ஹசான்ஜியாக, நாட்டினுடைய பொருளாதார நிபுணராக அவர்களை ஆக்கினார்கள். இந்த நேரத்திலே அஜீஸ் இறந்து போக ஜுலேகாவை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் திருமணம் முடிக்கிறார்கள். அந்த நேரத்திலே அந்த பெண் பாக்கிராகவே இருந்தாள் என்பது வரலாறு. சுலேகா அலைஹிஸ்ஸலாம் பாக்கிராகவே இருந்தார்கள். இதைத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே அழகாக சொல்லுவான். சூரத்தை யூசுப் இருபத்தி ஒன்பது, யூசுப் சூரா முழுக்க அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுகிறான். வஸ்தாஃபிரி லி தம்பிக்கு, பாவத்திற்காக சுலேகா நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்து கொள்ளுங்கள். இன்னக்க இன்னக்கி குன்தி மினல் காத்திஈன், நீங்கள் தவறளித்தவர்களில் இருக்கிறீர்கள் என்று சொல்லுவார்கள். அவர்கள் தௌபா செய்தார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய அன்பையும் அருளையும் பெற்றார்கள் என்பது வரலாறு. மூன்றாவதாக ஜம்ஆ இப்னுல் அஸ்வத், தாருன் நதுவாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கொலை செய்வதற்காக ஒரு கூட்டம் கூடினார்கள். அபூஜஹில் இருந்தான், அம்ர் இப்னு ஹக்கம் என்று அழைக்கப்படுகிற அபூஜஹில், ஹிஷாம் இருந்தான். பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் இருந்து ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் இளைஞர்கள் வர வேண்டும், அம்போடும் கம்போடும் வில்லோடும் வாளோடும் வந்து பெருமானாரை கொல்ல வேண்டும் என்று தாருன் நதுவாவிலே கூட்டம் போட்டார்களே, அந்த கூட்டத்திலே இந்த ஜம்ஆவும் இருந்தார். பத்ர் போர்க்களத்திலே அலி ரலியல்லாஹு தஆலாவால் அவர் கொல்லப்பட்டார். இவர் பெருமானாரை பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவாரா, எங்களிடத்திலே அல்லாஹ் மலக்கை இறக்காமல் உன்னிடத்தில் தான் இறக்கினானா, எங்களுக்கு மலக்கு வந்து சொல்லட்டும், நாங்கள் ஈமான் கொள்ளுகிறோம். அன்ஆம் சூரா எட்டிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இவரை குறித்தே பேசுகிறான். வக்காலு, அவர்கள் சொல்லுகிறார்கள், லௌலா உன்சில அலைஹி மலக், என்று சொல்லுகிறார்கள். இவரின் மீது மலக்கு இறக்கப்படாமல் இருந்தால் நன்றாக இருக்குமே, எங்களுக்கெல்லாம் மலக்கு வரணும், இவருக்கு என்ன மலக்கு வருகிறார்கள் என்று கிண்டல் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் பேசுகிறார். நான்காவதாக ஸைத் இப்னு ஹாரிசா, இவரை கடத்தி வந்து சந்தையிலே விற்கப்பட்டு இந்த ஸைத் ரலியல்லாஹு தஆலாவை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா விலை கொடுத்து வாங்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு அன்பளிப்பு செய்தார். ஸைத் ரலியல்லாஹுவை அறிந்து அவர்களுடைய பெற்றோர்கள் வருகிறார்கள், என் பிள்ளை வேண்டும் என்றார்கள். பெருமானார் தாராளமாக அழைத்து செல்லுங்கள். ஆனால் அந்த பிள்ளை சொன்னது, உங்களோடு நான் வர முடியாது, கண்மணி நாயகத்தோடே நான் இருந்து கொள்கிறேன் என்று சொன்னவர்கள் தான் ஸைத் ரலியல்லாஹு தஆலா. பெருமானாரினுடைய வளர்ப்பிலே வளர்ந்தவர்கள் ஸைத் ரலியல்லாஹு தஆலா. பெருமானார் இவர்களுக்குத்தான், இந்த ஸைத் ரலியல்லாஹுக்குத்தான் ஸைனப் ரலியல்லாஹுவை திருமணம் முடிக்கிறார்கள். இரண்டு பேர்களுக்கும் மனமுறிவு ஏற்படுகிறது, ஒத்து வரவில்லை. அதற்கு பிறகு ஸைனப் ரலியல்லாஹுவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணமுடித்தார்கள். அஹ்ஸாப் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே, முப்பத்தி ஏழாவது வசனத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவர்களை குறித்து பேரையே சொல்லுகிறான். ஃபலம்மா கலா ஸைதுன் மின்ஹா வத்ரா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறான். அடுத்ததாக ஸைத் இப்னு அம்ர், பெருமானாரினுடைய காலத்திலேயே வாழ்ந்தவர். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்தை பெறுவதற்கு முன்னால் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இறந்து போனார். இந்த ஸைத் இப்னு அம்ர் வாழும் காலத்திலேயே சிலை வணக்கம் செய்ததில்லை. வாழும் காலத்திலேயே வாதுல் பனாத்தை, குழந்தைகளை, பெண் குழந்தைகளை கொல்லுவார்கள், அதை இவர்கள் தடுத்துக் கொண்டிருந்தார்கள். சிலைகளுக்கு அறுத்து சாப்பிடுவார்கள், அதை தடுத்துக் கொண்டிருந்தார்கள். அதனால் ஊரை விட்டே இவர்களை ஒதுக்கி வைத்திருந்தார்கள். பெருமானாரினுடைய வருகைக்காக காத்திருந்தார்கள். அதற்கு இடையிலே நசாராக்கள் சிரியாவிலே வைத்து இவரை கொலை செய்து விட்டார்கள். இவர்களை குறித்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே ஜுமர் பதினேழிலே அல்லாஹ் பேசுகிறான். வல்லதீன இஜ்தனிபு தாஊத்த ஐயஅபுதுஹா, தாவூத் என்ற சிலையை வணங்குவதை சில பேர்கள் தடுத்துக் கொண்டார்கள். வானாபு இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கமே அவர்கள் மீண்டார்கள். லஹுமுல் புஷ்ரா, அவர்களுக்கு சுப செய்தி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இப்படி குர்ஆன் பல்வேறு மனிதர்களை சொல்லுகிறது. அவர்களை பார்ப்போம், படிப்பினை பெறுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.